எனக்கு சொந்த கோபக்கார விட்டு அலை ஓடிய எதுவுமே செய்ய முடியாது முச்சந்தியில உட்கார்ந்துட்டு இருக்கான் இரண்டாவது பிள்ளைக்கு முடப்பெண்ணத்தான் கட்டி வச்சான் அவன் என்னடா அவளை விட்டுட்டு ஒரு குரத்தையோட மலைக்கு மலை சுத்திட்டு இருக்கான் இருந்தும் எனக்கு எதுவுமே சரியா அமையல உங்களை பார்த்தா ஏதாவது பொழப்புக்கு வழி பண்ணுவாங்கன்னு ஊர்ல சொன்னாங்க அதுதான் உங்களை பாத்துட்டு போலான்னு வந்தேன் போலதாமா நான் பெத்த பிள்ளைங்க என்ன காப்பாத்துல நான் வளர்த்த பொள்ளதான் என்ன போய் பால் வியாபாரம் பண்ணி கொஞ்சம் அனிதனுக்கும் மகேஸ்வரிக்கும் இடையில நடந்த போட்டியோட முடிவுதான் இது நான்கிற வார்த்தைக்கு நமச்சிவாயத்தின் துணைவி நான் தான் விளக்கம் எனதேங்கிற உரிமை அந்த ஈஸ்வரனிடமே சரிவாதி பங்கு